அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு இயற்கணிதம்ங்கிற யூனிட்டில் எடுத்துக்காட்டு 3.18 கணக்கை பார்க்க போகிறோம். காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 4x² y + 8xy. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? காரணிப்படுத்தி எழுத போகிறோம். இப்போ பாருங்க, கொடுக்கப்பட்ட கணக்கு என்னது? 4x² y + 8xy. இதை ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த 4 வந்து என்ன பண்ணுறேன்? 2 இன்ட்டு 2ன்னு பிரிச்சுக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ரெண்டு தடவை இன்ட்டு ஒய். அடுத்து ப்ளஸ் அப்படியே போட்டுக்கிறேன். இந்த 8ஐ நான் எப்படி பிரிக்கிறேன்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 2 2 4, 4 2 8 இன்ட்டு எக்ஸு இன்ட்டு ஒய் அப்படின்னு பிரிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா எது பொது காரணிகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொது காரணிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 2 இதுலேயும் இருக்குது, 2 2. அப்புறம் என்ன இருக்குது? எக்ஸு, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, அப்புறம் ஒய் இருக்குது, ஒரு ஒய் இருக்குது. இப்போ என்னென்ன பொது காரணிகள்? 2, 2, அப்புறம் எக்ஸு கமா ஒய். இது வந்து பொது காரணிகள், ரெண்டு இதுக்கும் உள்ள பொதுவான காரணிகள். இதை நம்ம என்ன செய்கிறோம்? பொது காரணிகளை வெளியே எடுத்துட்டு மிச்சத்தை எழுத போகிறோம். இப்போ பாருங்க, 2 இன்ட்டு 2 இன்ட்டு எக்ஸு இன்ட்டு ஒய், இதை வெளியில் எடுத்துட்டேன். அப்போ மிச்சம் என்ன இருக்குது பாருங்க, ஒரு எக்ஸ் இருக்குது, எக்ஸு ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோம். இங்கே மிச்சம் என்ன இருக்குது? ஒரு 2 மட்டும் இருக்குது. இதெல்லாமே டிக்கெட் அடிச்சிருக்கோம் பாருங்க. அப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறோம்? அந்த ரெண்டு ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். 2 2 4 x y, x into y x y, open the bracket, x plus 2. இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். என்ன செஞ்சிருக்கோம்? காரணிப்படுத்துதல் எப்படி பண்ணியிருக்கோம்? பெருக்கிட்டு அப்புறம் பொதுவானதை வெளியில் எடுத்து அப்புறம் அதையும் மீண்டும் பெருக்கி போட்டிருக்கேன். புரிஞ்சுங்களா?